ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். A to Z மருத்துவமனை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. ஸோ இவங்க தான் இந்த ஜாபை வந்துட்டு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவிலியர் கேட்டிருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸ் வாண்டட் இருக்குது, டிஜிஎன்எம் அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி முடிச்சிருக்கணும், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அதாவது தங்குமிடம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வார்ட் பாய் வந்து வாண்டட் இருக்குது, மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. பராமரிப்பு பணியாளர்கள் கேட்டிருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆண்கள் பெண்கள் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, ஆல் அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை. ஏன் அப்படின்னா இது வந்து ஹாஸ்பிட்டல் ஃபீல்டு, ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? ஸோ அப்போது ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது. முன்னுரிமை என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஸோ நீங்கள் தாராளமாக மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்ட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Seven two double zero four one five six four two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Landline number zero four three six two two three four zero zero one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி A to Z has speciality hospital at Gmail dot com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Number twenty four David and Co avenue, Serfoji கல்லூரி சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், தஞ்சாவூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு கோட் கொடுத்துருக்காங்க, ஸ்கேன் கோட். நீங்கள் அந்த ஸ்கேன் கோட் வந்து ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ரெஸ்யூம் அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் அதில் கூட ரெஸ்யூமை அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.